வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போட பன்னெண்டு முப்பத்தஞ்சுக்கு வரவேற்கிறேன். ஸோ வீடு கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். ஏன்னா வந்து எப்போ ஷூட்டிங் கூப்பிடுறாங்க, எப்போ நம்ம வீட்டில் இருக்கோம்னு எதுவுமே தெரியாத, நம்ம எந்த திங்ஸுமே வாங்கி வைக்க முடியாது. ஃப்ரிட்ஜெல்லாம் ரெண்டு நாள் சும்மா ஓடுச்சு. ஸோ வாங்க ஜீவி வீட்டு கிச்சனில் இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்துடலாம். உமா நேரமாக வந்துட்டு போயாச்சு. நான் தான் எல்லாமே கீரையிலேருந்து எல்லாமே க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுட்ருக்கேன். இன்றைக்கி பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. ஸோ ஜீவி வீட்டு கிச்சன் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, மோஸ்ட் நான் வந்து பெரிய கீரை லவ்வர். உங்களுக்கு அது தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இன்றைக்கி போய் காலையிலேருந்து ஒரு ஒன் ஹவர் விருகம்பாக்கம் மார்க்கெட்லேருந்து சாலிகிராம மார்க்கெட் வரைக்கும் அலை அலை நனைஞ்சிட்டேன். எதுக்குன்னு தானே, ஊர் அவரைக்கான்னு ஒன்று எங்கள் ஊர்லேருந்து கொண்டு வந்தேன் இல்லையா, நாட்டு அவரைக்காய். இங்கே என்ன பேர் வைக்கிறாங்கன்னு தெரியல. அந்த அவரைக்காயை கேட்டால் பட்டை அவரைக்காய் மட்டும்தான் காட்டுறாங்க. ஸோ இது இல்லைங்க, இப்படி உள்ளே ஃபுல்லாக சீட்ஸாக இருக்கும், அந்த அவரைக்காய் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன், கிடைக்கல. ஸோ வேறு வழி இல்லாமல் என்னோடய ஆப்ஷனல் மிளகு தக்காளி கீரை, டெய்லி கீரை கொடுத்தா கூட சாப்பிடுவேன். ஊர் அவரைக்காய் கொடுத்தோம்னா எனக்கு ஃபிஷ்ஷுக்கு ஃபிஷ்ஷு கொடுத்ததுக்கு சமம். ஸோ அந்த ஊர் அவரைக்காய் பெரிய ப்ளஸ் என்னென்னா, நான் பெரிய வெஜிடபிள் லவ்வர், நான்வெஜ் இல்லாமல். ஸோ அதனால் வேறு ஆப்ஷன் இல்லாமல் சமைச்சிட்டேன். வாங்க, வெங்காயம் தக்காளி பூண்டு கீண்டு எதுவும் இல்லை, எல்லாம் போயிட்டு வாங்கிட்டு வந்து ஃபுல்லாக வச்சுட்டு பச்சை மிளகாலேருந்து இஞ்சிலேருந்து வாங்கிட்டு இருந்த வெ வெயில் தாங்க முடியலங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் சென்னை பெட்டர் தாங்க. என் ஊரெலாம் ஸோ பாறை இருக்க ஏரியா, கல் இருக்க ஏரியாவிலலாம் ஹீட் ஜாஸ்தி ப்ரொடியூஸ் ஆகும், அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பசி டயர்டில் இருக்கேன், வேர்த்து விறுவிறுத்து. வாங்க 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 ஜீவி கிச்சனுக்கு போயிடலாம். ஸோ சுட சுட சாதம் தெரியுதா, சூடான சாதம். ஸோ அம்மா காக்காக்கு பச்சரிசி வேற தீந்துருச்சா இருக்கான்னாங்க. காக்காவோட பச்சரிசி அப்படியே தான் இருக்குது, என்னோட அரிசி தாம்மா போட்டுட்ருக்கேன் அப்படி சொன்னேன். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், சூப்பரான ஒரு கீரை மசியல், நம்மளோட பொட்டேட்டோ ஃப்ரை, இதுவும் சூடாக தான் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும், தெரியுதா, ஆவி பறக்குதா? ஸோ அவ்வளோதான். இது மூணு தான் ஜீவியோட ஸ்பெஷல். வேறு இன்னொரு காய் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இல்லை. ஸோ வெளியில் கிளம்பியே ஆகணும். காலையில் ஒன் ஹவர் அதில் இருந்ததுனால எனக்கு அந்த டைம் அதில் போயிடுச்சு. ஸோ பாய். சாப்பிட்டுட்டு வாக்கிங் போகலை. ஆனால் என்ன நேரமோ, உங்களுக்கெல்லாம் ஒரு நல்லது சொல்லி நான் வீடியோ போட்டேன்னா அதை என்னால் பண்ண முடியல. பட் இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து கம்பேக் எப்படியாவது ஒன்று ஆயிக்குவேன். இன்னைக்கு கம்பல்சரி வாக்கிங் போகணும், ஜிம்மும் போய் அப்படி இப்படி எதாவது ஒன்று பண்ணிட்டு வரணும். ஸோ செவன்ட்டி எயிட் கேஜி, ரெண்டு கிலோ ஏறி போயிட்டேன், எந்த ஒரு இதுவும் இல்லாதனால. So okay, keep supporting and keep வாட்சிங். Love you. ரெண்டு நாள் வந்து நம்ம மருமகள் ஷூட்டிங் தான் போயிருக்கேன். நடந்ததுக்கு அப்புறம் அப்டேட்ஸ் கொடுக்குறேன் எதுவாக இருந்தாலும். Okay, bye, love you. Gym போக போகிறேன், அதனால் வந்து தோடு கீடு வளையல்கள் எல்லாம் போடல, பொட்டு வைக்கல, அதை வைக்கலலாம் சொல்லக்கூடாது, டென்ஷன் ஆகிடுவேன். எல்லாம் சாமி கும்பிடும்போது பார்த்துக்கிறேன். பாய்.